தமிழர் ஆட்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். நாம் தமிழர் கட்சின்றது ஒரு குடும்பமாக செயல்பட்டுட்டு வந்துட்டு இருக்கிற ஒரு கட்சியாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்தளவுக்கு நாம் தமிழர் கட்சியில் வேலை செய்பவர்கள் எல்லாருமே வந்து தன் உயிரை கொடுத்து வேலை செய்வாங்க அப்படின்றது ரொம்ப வந்து சிறப்பான விஷயமா இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில வந்து நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களை ஒன் ஒன்று பின் ஒன்றாக சீமான் அவர்கள் அறிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. இந்த நிலையில கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி கோபி சட்டமன்ற தொகுதியில அக்கா மாக்கி சீதாலட்சுமி அவர்கள் நிக்கிறதா வந்து சீமான் அவர்கள் அறிவிப்பு செஞ்சிருந்தாரு. எனவே வந்து அக்கா வந்து வேலைகள் ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. வேலைகள் ஆரம்பிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட அவங்களே இறங்கி அவங்களோட போஸ்டர் அவங்களே ஒட்டுறதெல்லாம் யாரு பண்ணுவா அப்படின்றது தெரியல. திமுக வந்து ஒரு வேட்பாளர் நிறுத்துதுன்னா அதுக்கு ஒரு இருபத்தஞ்சு பேர் போஸ்டர் ஒட்டுறதுக்குன்னு வேலை செய்வாங்க. போஸ்டர் ஒட்டுறதுக்குன்னு ஒரு சிலர் இருப்பாங்க. அவங்கள்ட்ட கொடுத்தா அவங்க போஸ்டர் ஒட்டி விட்டுருவாங்க, அவங்களுக்கு நம்ம காசு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனா நாம் தமிழர் கட்சியில அந்த காசையுமே நம்ம ஏன் வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே இறங்கி தன்னோட போஸ்டரை தானே ஒட்டுற ஒரு வேட்பாளரை நீங்க பார்த்திருந்தது உண்டா அப்படின்றது தெரியல. கோபி சட்டமன்ற தொகுதியிலேருந்து யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பாருங்க தயவு செஞ்சு. இந்த மாதிரியான ஒரு அரசியலை நாம் தமிழர் கட்சியால மட்டும்தான் செய்ய முடியும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. புல் அரிக்குது இதை பார்க்கும்போது. அக்கா அவர்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா வந்து இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு விஷயம் செய்யலாம், நம்ம நம்ம வந்து ஒரு ஆளை வச்சு போஸ்டர் ஓட்டலாம், நம்ம போஸ்டர் ஓட்டுற காசை கூட மிச்சப்படுத்தணும் அப்படின்றதுனால நம்மளே இறங்கி வேலை செய்யறது இருக்கு இல்லையா? எளிய மகளுக்கான எளிய மகனுக்கான அரசியலை நாம் தமிழர் கட்சி விதை போட்டுக்கிட்டே வராங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. தன் வேலை டீச்சர் அவங்க, அது இல்லாம வந்து அவங்க அது மட்டும் இல்லாம கேபிள் டிவி ஆப்ரேட்டர்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே விட்டுட்டு எனக்கு நாம் தமிழர் கட்சி முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எலெக்ஷன்ல ரெண்டு எலெக்ஷன்ல ஏற்கனவே ஈரோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் வேலை செய்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இடைத்தேர்தலில் மறுபடியும் வந்து வேட்பாளர் இறங்கி வேலை செய்தாங்க. இப்போ மறுபடியும் கோபி சட்டமன்ற தொகுதிக்கான வேலைகள் ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்றதுக்கு நடுவில் எம்பி தேர்தல் வர நின்னாங்க. ஒரு வருஷ நாலு வருஷத்துல எத்தனை தேர்தலை சந்திச்சாங்கன்னே தெரியல. எனவே வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்னு சொல்லுங்க.